Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு Recipe கோதுமை Rava idli பண்ண போகிறோங்க. அது கூட ஒரு வேர்க்கடலை சட்னியும் பண்ண போகிறோம். சரிங்களா? சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கோதுமை Rava idli பண்ணுறோங்க, பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கிண்ணம் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இது தலியான்னு கேட்டால் கூட கிடைக்குங்க கடையிலலாம், ஸ்டோரில். சரிங்களா? ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதே ஒரே அளவாக தாங்க எடுக்கணும். நம்ம நான் இந்த கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். நான் இப்போ எல்லா அளவுலும் இந்த கிண்ணத்தில் தான் எடுப்பேங்க. தயிர் கூட நம்ம இதே கிண்ண அளவு தான் எடுப்போம். சரிங்களா? இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கோல்டன் ஃப்ரையாக வறுத்துக்கலாங்க. பார்க்கலாம், இது வறுப்படட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுது. நல்லா வாசம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தை போட்டுக்கிறேன் நான். இப்போ இதில் எந்த அளவுக்கு நம்ம கோதுமை ரவை எடுத்தோமோ அதே அளவுக்கு தயிருங்க. இப்போ கோதுமை ரவை சேர்த்தாச்சு, தயிரும் சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துட்டா நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க, அதனால தான். இப்போ இந்த ரவையும் தயிரையும் கலந்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணியும் விட்டுடலாங்க. கொஞ்சம் புளிச்சிருக்கணும் தயிர், ரொம்பவும் புளிச்சிருக்கக்கூடாதுங்க, ஒரு அளவுக்கு தான். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் வச்சிடலாங்க. இதை வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம ஒரு சட்னி அரைச்சிக்கலாம் இதுக்கு, இந்த இட்லிக்கு. இருங்க, இதை மூடி வச்சிடலாம் ஒரு ஓரம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு கால் கப்பு சட்னி அரைச்சிக்கலாங்க, வேர்க்கடலை சட்னி. ஒரு கால் கப்பு வேர்க்கடலை போட்டுக்கிறேன்.
ஒரு கால் கப்பு வேர்க்கடலை போட்டோம். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு நாலு பல் பூண்டுங்க, அதையும் வதக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோங்க, கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, நமக்கு தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. அதுவும் இதிலே போட்டுடலாம், வதங்கட்டும். ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிட்டேங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க ஆயிடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த சூட்லேயே இது வதங்கிடும். இது ஆறுந்தும் நம்ம சட்னிக்கு அரைச்சிக்கலாங்க, பார்க்கலாம். இது இப்போ ஆறிடுத்துங்க. நம்ம மிக்சி ஜாரில் போடலாம். அப்போ நான் சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். தாளிப்பும் ரெடியாக தாளித்து வச்சிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டேன். சட்னி அரைச்சதும் அதை ஊற்றிட வேண்டியதாங்க அதில், சரிங்களா? இப்போ இதுவும் நமக்கு வேணும். நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. தாளிப்பும் கொட்டிட்டேன் நான். இப்போ நம்ம இட்லிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாங்க. மாவு பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் அது அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அப்போ இன்னும் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியது வரோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நான் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இன்னும் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சியும் போட்டுறேன், பச்சை மிளகா, பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஆறுந்தும் இந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த Idli மாவில் கொஞ்சம் ஆறட்டும், பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்பை இதில் கொட்டிடலாங்க. நல்லா ஆறிடுத்து நம்ம ஊற்றின தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டீமர் வச்சிட வேண்டியதாங்க. Idli பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாம். இது ஒரு கொதி வர நேரத்தில் நம்ம Idli ஊற்றி வைக்கலாங்க. அந்த டைமில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கலாங்க இது கூட, சரிங்களா? அதுக்குள்ளேயே இந்த தண்ணியும் இது இழுத்துக்கும், அப்சர்வ் பண்ணிவிடும். அப்புறம் பார்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி ஊற்றலாமா வானாவா பார்த்துட்டு நம்ம Idli ஊற்றி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி சூடு எடுத்துங்க, நம்ம Idli ஊற்றி வைக்கலாம். அதுக்கு முன்னாடி கால் டீஸ்பூன் சோடா மாவு போட்டுக்கலாங்க. நல்லா கலந்துருவோம். Idli ஊற்றி வைக்கும் போது சோடா மாவு போடுங்க, ஃபஸ்ட்டே போட்டு கலந்து வச்சிடாதீங்க.
நல்ல வாசனை கம கமன்னு இருக்குதுங்க. இஞ்சி, பெருங்காயம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா கேரட் துருவி போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, நைட்டு டின்னருக்கு எல்லாம் ஏற்றுதுங்க. இது சுகர் பேஷண்ட்காரங்களாம் ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி கூட நம்ம கொஞ்சம் வெரைட்டி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கரெக்டாக நம்ம பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. பதினஞ்சு நிமிஷம் இது வேக வைக்கணும். ஏன்னா இல்லை இது கோதுமை ரவை இல்லைங்களா, அதனால் சரிங்களா. இப்போ நம்ம ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பார்த்துக்கலாங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. பாருங்கள், க்ளீனாக வருது, வந்துடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் ஆறுந்தும் நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. ஆறு நல்லா ஆறி எடுத்துங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம் இட்லியை. சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்க, சூப்பராக சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்திருக்குங்க Idli. இப்போ நம்ம அது கூட இந்த நம்ம தயார் பண்ண வேர்க்கடலை சட்னியை வச்சிடலாங்க. இது கூட சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குது, நல்ல ஒரு கம கமன்னு ஒரு வாசனையோட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க இது. சுகர் பேஷண்ட்டுக்கு உடம்பு சரியில்லைனா கூட சீக்கிரமாக இது வந்து டைஜஸ்ட் ஆகிடும், உங்களுக்கு செரிமானம் ஆகிடும். அதனால் நீங்கள் நோயாளிங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் லைட்டாக இருக்கும். டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, பசங்களுக்கு லஞ்சுக்கு கூட நீங்கள் கட்டி கொடுக்கலாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இதில் வந்து உளுந்து இல்லை, அரிசி இல்லை. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் கூட இதை நீங்கள் சாப்பிட்லாங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அது கூட இந்த வேர்க்கடலை சட்னி காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நம்ம போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.